ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏற்கனவே ஒரு வீடியோவில் காவலிக்கிழங்கு செடியை பற்றி போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் காவலிக்கிழங்கு அறுவடையை தான் பார்க்க போகிறோம். காவலிக்கிழங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக வளரக்கூடிய கிழங்கு. அதை நம்ம நோண்டவே முடியாது. நம்ம வந்து ஒரு கடப்பாரையோ இல்லை மம்முட்டியோ அப்படி வச்சு நோண்டி ஆழமாக குழிப்பறித்து அந்த கிழங்கு உடையாத அளவுக்கு நம்ம எடுக்கணும். அந்த அளவுக்கு ஆழமாக இருக்கும். இந்த கிழங்கை ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு அதுக்கப்புறம் அது மேலே உப்பை தடவி இட்லி பானையில் வச்சு வேக வச்சு சாப்பிட வேண்டியதாங்க. மறுபடியும் காவலிக்கிழங்கை நம்ம எப்போ நடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, காவலிக்கிழங்கை நம்ம முதல்ல அரிஞ்சு அதில் சாணியை தடவி அதை நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறம் ஒரு டப்பியில் போட்டு மூடி வச்சிருங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வேர் விட்டுடும். அதை எடுத்து ஆடி மாதத்தில் நட்டு வச்சோம்னா இதே மாதிரி நமக்கு காவலிக்கிழங்கு கிடைக்குங்க. மற்ற கிழங்கை விட காவலிக்கிழங்குக்கு வளர்ச்சி அதிகம். ஒரு மனுஷ அளவுக்கு கூட காவலிக்கிழங்கு வளரும்னு சொல்லுவாங்க. உங்கள் பக்கம்லாம் காவலிக்கிழங்கு இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.